சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய வேத வசனம் எரேமியா முப்பத்தி ரெண்டு பத்தொன்பது. யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாய் இருக்கிறீர். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய யோசனைகள் மிக மிக பெரியது, ஆராய்ந்து பார்க்க முடியாது. அவருடைய செயல்கள் மிகவும் மகத்துவமானது, அது வல்லமையுள்ளது. உதாரணமாக நம்முடைய படைப்பை யோசித்து பாருங்கள். நம்முடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் எப்படி ஆச்சரியமாய் செயல்படுகிறது என்பதை சிந்தியுங்கள். அது எப்படி அனாதி ஞானமாய் படைத்திருக்கிறார் என்பதை சிந்தியுங்கள். மனிதனின் உடல் உறுப்புகளை, படைப்புகளை பார்த்தால் அது பிரமிப்பு, நம்முடைய அறிவுக்கு அது எட்டாது. அதே போல இயற்கையை பாருங்கள், எப்படி உருவாக்கியிருக்கிறார். அதை சொல்ல யோசிக்க நம்மிடத்தில் வார்த்தை இல்லை. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து அவர் வைத்திருக்கிற யோசனைகள், திட்டங்கள் வேறு. அது அனாதி ஞானம். அர்ப்பணிப்போம், நம்மை ஒப்பு கொடுப்போம். அவ்வாறு செய்யும் பொழுது, அப்படி செய்தால் நம்முடைய கண்கள் அதிசயங்களை பார்க்கும். நம்மேல் அவருடைய கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுவார். அவர் யோசனையில் பெரியவர், செயலிலே வல்லவர், அவர் அதிசயமானவர், மகத்துவமான பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக. ஆமென்.